வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கொடநாடு வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பல முயற்சிகளை கையாண்டார் எடப்பாடி. அதற்காக கட்சியிலிருந்து ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் தற்பொழுது செங்கோட்டையனையும் ஓரம் கட்ட நினைத்தார். ஆனால் கடைசியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறைக்கு செல்வது உறுதியாகிவிட்டது. மத்திய அரசு முதலாவதாக சிபிஐ துறையிடம் இந்த வழக்கை விசாரணையை முடித்துவிடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. கொடநாடு வழக்கின் உண்மையான குற்றவாளி யார்? சுமார் 650 விசாரணை நடத்திய பிறகும் கூட இன்று வரை முடிவு வரவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக அப்பொழுது ஆட்சியில் இருந்த முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விசாரணையை நடத்தினீர்களா என்று சிபிஐ துறையினரிடம் உள்துறை அமைச்சர் விசாரணையை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் தற்பொழுது அப்பொழுது முதல்வராக இருந்த காரணத்தினால் அவரிடம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் விசாரணைக்காக அவரை விசாரணைக்கு அழைத்து செல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது அவரை அழைக்கலாம். நீதிமன்றம் உத்தரவு தற்பொழுது மனு மூலமாக கேட்டிருக்கிறார்கள். விசாரணைக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு சம்மதத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றமும் இன்று மதியம் தீர்ப்பை வழங்கியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு மறைமுக ஆதரவு கொடுத்து வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் கொடநாடு வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் சொத்து குவிப்பு வழக்கு தப்பித்துக் கொள்வதற்கும் குறிப்பாக அதிமுகவை தனது கைப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கும் முக்கியமான காரணமாகவே இருந்தது திமுகவிற்கு மறைமுக ஆதரவு கொடுத்ததற்கு. ஆனால் இப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியை கைவிடக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டார். காரணம், தமிழக வெற்றிக் கழகம்தான் தமக்கு எதிரியாக உருவாகிவிட்டதை நன்கு உணர்ந்து கொண்ட மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியால் இனி நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, அதனால் அவரை கைவிட்டு விட வேண்டும் என்று திமுகவினர்கள் நினைத்து விட்டார்கள். ஏற்கனவே உட்கட்சியிடம் பகைமையை ஏற்படுத்தி விட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லாமல் தற்பொழுது நீதிமன்றத்தில் முறையிடுவதற்காக கொடநாடு வழக்கை பற்றி என்னிடம் யாரும் விசாரணையை நடத்தக்கூடாது என்று மேல்முறையீடும் செய்திருக்கிறார். அம்மாவின் சாபம் நிச்சயம் எடப்பாடியை சும்மா விடாது என்ற பல்வேறு நபர்கள் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அன்றைக்கே ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருந்தார், கொடநாடு வழக்கின் முக்கிய குற்றவாளியே எடப்பாடி தான், அவரிடம் விசாரணையை துரிதப்படுத்துங்கள், முக்கியமான சாட்சிகள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கேரளாவில் இருந்து கைது செய்யப்பட்ட 7 கூலிப்படைகளிடம் விசாரணையின் முடிவில் எடப்பாடியே விசாரணை நடத்தினால் மட்டும்தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று தெரிய வருகிறது.